முருங்கையை நட்டவன் வெறும் கையோடு போவான். இதுக்கு என்ன அர்த்தங்கிறத நான் வீடியோ எண்ட்ல சொல்றேன். முருங்கைக்கீரையோட பெனிஃபிட்ஸ் வந்து நிறையவே இருக்கு. அதுல முக்கியமானது இரும்பு சத்து அதிகமா உள்ள ஒரு அற்புதமான ஒரு உணவு தான் வந்து இந்த முருங்கைக்கீரை. இந்த முருங்கைக்கீரை கடையல் எப்படி செய்யறது அப்படிங்கிறத பார்க்கலாம். துவரம் பருப்பு சின்ன டம்ளர்ல ஒரு டம்ளர் எடுத்திருக்கேன். அது கூட மஞ்சத்தூள், பெருங்காயம், நீங்க தேவைப்பட்டா நீங்க பூண்டு கூட நீங்க வந்து சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு ப்ரெஷர் குக்கர்ல வந்து பருப்பு வேக வச்சுட்டேன். அதுக்கப்புறம் வந்து ஒரு 10 பல் பூண்டு எடுத்து நல்லா இடிச்சு வச்சாச்சு இடிக்கல்லுல. சின்ன வெங்காயம் ஒரு 10 வெங்காயத்தை நறுக்கி ரெண்டா நறுக்கி அதை வந்து இடிக்கல்ல அதையும் வந்து இடிச்சு வச்சாச்சு. இந்த ரெசிபி செய்யறதுக்கு ரொம்ப எளிமையான இன்கிரீடியன்ஸ் இருந்தாலே போதும். ஒரு கடாயில கடலெண்ணெய் கொஞ்சமா விட்டுட்டு அது கூட ஒரு ஸ்பூன் வந்து கடுகு, ஒரு ஸ்பூன் வந்து சீரகம், 4 வரமிளகா கிள்ளி போட்டு சேர்த்துட்டு நல்லா வந்து தாளிச்சாச்சு. அதுக்கப்புறம் நம்ம இடிச்சு வச்ச பூண்டு, வெங்காயம் இது ரெண்டையும் வந்து சேர்த்து வெங்காயம் வதங்குறதுக்காக கொஞ்சமா வந்து சால்ட் வந்து சேர்த்துக்கலாம். இது நல்லா வதங்கினதுக்கு அப்புறம் நம்ம அலசி வச்சிருக்கிற அந்த முருங்கைக்கீரையை வந்து எடுத்து நம்ம வந்து சேர்த்து நல்லா வந்து கிளறி விட்டுக்கலாம். முருங்கைக்கீரை வந்து பாத்தீங்கன்னா மற்ற கீரையை விட கொஞ்சம் ஹார்டா தான் இருக்கும். அதனால ரொம்ப வந்து நம்ம வந்து வேக வைக்கிறது நல்லது. அதுவும் இல்லாம இது செரிமானத்து வந்து பாத்தீங்கன்னா ஆகிறதுக்கு ரொம்ப நேரம் ஆகும். அதனால வந்து மதிய நேரத்தில் லஞ்சுக்கு நம்ம எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா ரொம்பவே வந்து பாத்தீங்கன்னா நமக்கு செரிமானத்துக்கு நல்லா இருக்கும். இந்த கீரை வதங்கும் போதே அது கூட கொஞ்சம் உப்பு, அதுக்கப்புறம் மஞ்சத்தூள் லைட்டா வந்து சேர்த்துக்கோங்க. ஏற்கனவே நம்ம பருப்புலையும் வந்து பாத்தீங்கன்னா மஞ்சத்தூள் வந்து சேர்த்திருக்கோம். அதுக்கப்புறம் வந்து நம்ம அது வெந்துகிட்டு இருக்க சமயத்துல நம்ம வேக வச்ச பருப்பை வந்து நல்லா மத்துல வந்து கடைஞ்சி எடுத்தாச்சு. இந்த பருப்பை வந்து இந்த கீரையோட ஆட் பண்ணி நல்லா வந்து கிளறி விட்டுக்கோங்க. இந்த பருப்புல வந்து கொஞ்சம் தண்ணி ஊற்றி திரும்பவும் நம்ம தண்ணி அலசி இதுல ஊத்திக்கலாம். நல்லா வேகிற வரைக்கும் இந்த கீரையை வந்து நம்ம வந்து கிளறி விட்டுக்கிட்டே இருக்கணும். கொஞ்சம் சிம்மில் வந்து வச்சுக்கலாம். பருப்பும் கீரையும் சேர்ந்து வேகும்போது ரொம்ப வந்து திக்னஸாக கிடைக்கும். நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல வந்து ஒரு கிரேவி பதத்துக்கு வந்து கிடைக்கும். இதை வந்து நம்ம நல்லா ஆற வச்சுட்டு ஆறுனதுக்கு அப்புறம் மத்துல நல்லா கடைஞ்சி நம்ம வந்து முருங்கைக்கீரை கடையெல்லாம் சாப்பிடலாம். இல்லை அப்படியே வந்து நம்ம சாதத்துல போட்டும் சாப்பிடலாம். முருங்கைக்கீரை கடையல் மட்டும் இல்லை, முருங்கைக்கீரை பொரியல் கூட செய்யலாம். எல்லாமே ரொம்ப ரொம்ப சத்தானது. நான் ஆரம்பத்துல சொன்ன மாதிரி முருங்கை நட்டவன் வெறுங்கையோடு போவான் அப்படிங்கிறதுக்கு என்ன அர்த்தம் அப்படின்னா, முருங்கையை நட்டு வளர்த்து அதை வந்து சாப்பிட்டு நல்லா ஹெல்த்தியா இருந்தோம் அப்படின்னா வயசான காலத்துல நமக்கு வந்து கம்பு வந்து தேவைப்படாம குச்சி ஊனாம நம்ம வந்து வெறுங்கையோடு நடக்கலாம் அப்படிங்கறதான் இதுக்கான அர்த்தம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா like பண்ணுங்க, share பண்ணுங்க, மறக்காம subscribe பண்ணுங்க. உங்க comment டை கண்டிப்பா தெரிவிங்க. நன்றி, வணக்கம்.